ஜானகி சந்தியா சீரியலை இப்போ அருமையான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ஜானகி அம்மா வந்து பிடிவாதமாக வந்து ரகுராம் சாப்பிட்ற வரைக்கும் நான் அமைதியாக தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா நீ வேற இப்படி பண்ணுறியம்மான்னு சொல்லி தனா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏண்டி உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் தானே பார்த்துக்கிட்டு இருக்கணும். அந்த பிரச்சனை என்னால் தான் இருக்கிறப்ப நான் கஷ்டப்பட்டால் தான் உங்கள் அப்பா கொஞ்சமாவது வந்து மனசு வந்து மாறுவாப்புல. அது எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் அப்பாவோட பிடிவாதம்லாம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு நானும் பார்த்துக்கிறேன். ஜானகிட்ட வந்து பேசுகிறாங்க ரமணி பாட்டி. ரகுராமாவது ஏதாவது கொஞ்சமாவது சாப்பிட்றான், நீ அதுவும் சாப்பிட மாட்டேன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப எப்படியாவது ரகுராம் மனசை வந்து மாற்றியே ஆகணும். நான் இந்த குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும், அப்புறம் நான் பேசிக்கிறேங்கிற மாதிரி சம கோவத்தில் வந்து இருக்காங்க. ரகுராமோட கோவமோ வைராக்கியமோ எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ மணி நேரத்துக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் பார்க்குறேங்கிற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாயாவும் வந்து பார்க்குறாங்க, நம்ம தனாவும் பார்க்குறாங்க. நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், பெரியமா பெரியமாங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜானகி வந்து எழுப்பும்போது தனாவும் ஒரு பக்கம் வந்துடுறாங்க. உடனே வந்து தனா வந்துட்டா, இனிமேட் நம்மளை எதுவும் வந்து சத்தம் போடுவா, அதனால் நம்ம தள்ளியே நிற்போன்னொன்னே அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தனாவும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன உங்கள் அப்பா வந்து சாப்பிட வராரா இல்லையான்னு கேளு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தனா இந்த விஷயத்த முதல்ல வந்து ரகுராம்கிட்ட வந்து பேசணும், யார் சொன்னால் ரகுராம் கேட்பாருன்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தனா மட்டும்தான் பெரியப்பாவோட மனசை மாற்ற முடியும், நம்ம யார் சொன்னாலும் மாற்ற வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி மாயா வந்து சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் மட்டும் உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி சொன்னால் என்ன, மாயாவும் நம்ம வீட்டு பொண்ணு தானே, ஓ இவ நம்ம வீட்டு பொண்ணு ஆயிட்டாளா, ஓகே ஓகே, நாளடைவில் எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்து போய் நம்ம இந்த மாதிரி ஒத்துமையாக ஒரே குடும்பமாக இருக்கணும், அதானே உங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லும்போது பேசாதீங்க, இப்போதைக்கு எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி சொன்னேன். தானா போய் பேசு, உனக்காக நான் பேசுகிறேன்னு நினைக்காத, எங்கள் அம்மாக்காவும் எங்கள் அப்பாக்காவும் நானே போய் பேசுகிறேன்னு சொல்லி தானா வந்து ரகுராம் ரூம் பக்கத்தில் உட்காடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே தான் நிற்கிறாங்க. மாயா மட்டும் ஜன்னல் வழியாக வந்து ரகுராமை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா தயவு செஞ்சுப்பா, அம்மா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்கப்பா, நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் அம்மா சாப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அம்மா பார்ப்பாங்க, அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் ரெண்டு பேரும் இது மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருந்தா நான் எங்கே போயிடுறது, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம்னு சொல்லி தனா வந்து வேதனையோடு வந்து பேசணுன்னே ரகுராமை வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. ரகுராம் எதில் வேணாலும் விளாட்லாம்ப்பா, அதுவாக வந்தால் பிரச்சனை இல்லை, நம்மளா எந்த விஷயத்தையும் வந்து இழுத்துக்கக்கூடாது, புரிஞ்சுக்க ரகுராம்ங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிம்மா நீ சொன்னது எல்லாம் வாஸ்தவம் தான், நான் வரேன் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து சாப்பிட்லான்னு உட்கார்றாங்க. ஜானகி அம்மா வந்து திடீர்னு எப்படி ஏஞ்சாங்கன்னு தெரில. ஜானகி அம்மாவே வந்து டக்கு டக்குன்னு போய் வந்து ரகுராமுக்காக வந்து பரிமாறுறாங்க அந்த இடத்துல. இவ்வளோ நேரம் வந்து தூங்கிட்டு இருந்தா நீ சாப்பிட வரப்போகிறேன்னு தெரிஞ்சோன்னே அவ கையாலேயே வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கா. சாப்பிட்டு முடித்தோன்னே வந்து எனக்காக யாரும் வந்து பட்னி இருக்க வேணாம், அம்மா அவளையும் சாப்பிட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமோட பிடிவாதத்தை வந்து உடச்சி எரிஞ்சிட்டாங்க நம்ம ஜானகி அம்மா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ரகுராம் வந்து எல்லாத்துக்கும் ஓகே ஜானகி, ஆனால் நீ ஏன் இது மாதிரிலாம் முடிவு எடுத்த? கதிர் தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளையா, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே வந்து மனசுலேயே ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருக்காங்க, கதிர் தாங்க இந்த வீட்டோட கௌரவத்தை வந்து காப்பாற்றிருக்காங்க. அவன் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசினானா நீங்கள் சங்கடப்படுவீங்க, உங்களுக்கு பிரச்சனையாகவும் தான் எல்லாத்தையும் வந்து சுமந்துக்கிட்டு இருக்காங்க மாயாவும் கதிரும். இது எனக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் வேறு யாருக்கும் வந்து தெரியக்கூடாதுங்க, அதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லதுங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து நான் சமைச்ச சாப்பாடை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க, கூடிய சீக்கிரம் வந்து நம்ம எல்லோரும் வந்து பழையபடி ஒத்துமையாக வந்து மாறதான் போகிறோம், நிச்சயம் அந்த நடக்க தான் போகுது. குடும்பத்து மேலே நீங்கள் அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கீங்க, அதனால் கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாத்தையும் வந்து மாற்ற தான் போகிறீங்கன்னு ஜானகி அம்மா வந்து சந்தோஷமாக வந்து யோசிக்கிறாங்க.